தொழிலாளர் நல சட்ட திருத்தத்தை மத்திய அரசு அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. கடந்த ஐந்தாண்டு காலமாக திருத்தப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொழிலாளர்களுக்கான அந்த ஊதிய சட்டத்தை திருத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திருத்தப்பட்ட போதிலும், அதே போன்று மற்ற மூன்று கோடுகளை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருத்தப்பட்ட போதிலும், கடந்த ஐந்து ஆண்டுகளாக மத்திய பாஜக அரசு அமல்படுத்தாத நிலையில் நேற்றைய முன்தினம் இந்த சட்ட தொகுப்பை அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த சட்டம் என்ன சொல்லுது? இந்தியாவிலேயே பணியாற்றக்கூடிய கூலி தொழிலாளர்கள் உள்ளிட்டு பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய பணி பாதுகாப்பையும் ஊதிய பாதுகாப்பையும் வலு சேர்க்கின்ற அக அளவிலே நாற்பத்தி நாலு சட்டங்களாக இருந்ததை தற்பொழுது மத்திய பாஜக அரசு நான்கு கோடுகளாக மாற்றியிருக்கிறது. இந்த நான்கு கோடுகள் முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் கார்ப்பரேட் தொழில் செய்கின்ற பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாகவும் இந்த சட்டம் என்பது மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு என்ன சொல்லுது? இந்த நான்கு தொகுப்புகள் வழியாக தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய பலனை எது கிடைக்கப் போகிறது என்ற அடிப்படையிலே ஒரு விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? ஓராண்டு பணி செய்தாலே அவர்களுக்கு கிராஜுவிட்டி கிடைக்கும். பொதுவாக கிராஜுவிட்டி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தொழிலாளி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றினால் மட்டுமே கிராஜுவிட்டிக்கு எலிஜிபிள் ஆகும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே செஞ்சால் கிராஜுவிட்டி கிடைக்கும். ஆனால் இப்போ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஓராண்டு செய்தாவே கிராஜுவிட்டி கிடைக்குன்னு சொல்லுது. அப்போ தொழிலாளியிலிருந்து நாட்டில் உள்ள சாதாரண மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அஞ்சு வருஷம் இருந்ததை பாஜக அரசு ஓராண்டாக மாற்றி இருக்குது, இது நல்லது தானே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சட்டத்தை மக்கள் மத்தியில கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஓராண்டு செய்தாலே கிராஜுவிட்டி கிடைக்குன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு தொழிலாளி ஒரு நிறுவனத்தில் குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டு காலம் நிலையாக வேலை செய்வார் என்பதுதான் அந்த சட்டம் சொல்றது. ஆனா இந்த புதிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு தொழிலாளியும் ஓராண்டுக்கு மேல் ஒரு நிறுவனத்திலே நிரந்தர தொழிலாளியாக இருக்க முடியாது. அவர் எப்போது ஒன்னாலும் வெளியேற்றப்படுவார். அதனால் அவருக்கு ஓராண்டு முடித்து வெளியேறினால் அவர்களுக்கு நாங்கள் கிராஜுவிட்டி கொடுத்து வெளியேற்றுவோம். இதுதான் அந்த சட்டம். நாம பொதுத்துறை நிறுவனங்களிலோ அரசு துறையிலோ இருக்கின்ற வேலைகளிலோ நாம் பணியில் சேரும் பொழுது கடந்த காலத்திலே கொரோனாவுக்கு முன்பாக ஐம்பத்தெட்டு வயதாக இருந்ததை கொரோனாவுக்கு பின்பு அறுபது வயதாக மாற்றியிருக்கிறார்கள். இன்னும் பக்கத்து ஆந்திரா போன்ற மாநிலங்களில் அறுபத்தி ரெண்டு வயது வரை ஓய்வு பெறும் வயதாக மாற்றியிருக்கிறார்கள். ஆனா இந்த சட்டம் என்ன சொல்லுது? ஓராண்டு பணி செய்து ஓராண்டு பணி செய்து இந்த நிறுவனத்தை விட்டு சென்றால் கூட உங்களுக்கு நாங்கள் கிராஜுவேட்டி தருவோம்.
பேக் மறையுது.
அப்போ ஒரு நிறுவனத்தில் ஓராண்டு மட்டும்தான் என்னால் பணி செய்ய முடியுமா? இல்ல ஓராண்டு மட்டும்தான் அந்த நிறுவன முதலாளிகள் என்னை பணியில் வைத்திருப்பார்களா என்ற மிகப்பெரிய கேள்விக்குறி என்பது தொழிலாளி வர்க்கத்தின் முன்பாக இருக்கிறது. அதே மாதிரி பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட், ஒரு நிறுவனத்திலே ஒரு ஒரு முதலாளி தனக்கு தேவையான தொழிலாளர்களை பணியில் சேர்க்கும் பொழுது அவர் ஐம்பத்தெட்டு வயது வரை வேலை செய்வார் என்ற காலம் போக இன்றைக்கு இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை ஒப்பந்த அடிப்படையிலே அவரை வந்து பணி நியமனம் செய்து கொள்ளலாம். அந்த ஒப்பந்தம் முடிந்தவுடன் தானாக அவர் நிறுவனத்தை விட்டு வெளியேறுவார். அதே முதலாளி நினைத்தால், தொழிலாளி நினைத்தால் எப்போது ஒன்றால் வெளியேற முடியாது. அவர்கள் நோட்டீஸ் கொடுத்து கால அவகாசம் கிடைத்த பிறகுதான் அவர் வெளியேற முடியும். ஆனால் ஒரு முதலாளி நினைத்தால் அவரை எப்பொழுது ஒன்னாலும் நிறுவனத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய சூழல் என்பது இந்த சட்டம் வழிவகுக்கிறது. அதே போன்று ஒரு நிறுவனம், இன்றைக்கு இந்த மணலியில் இருக்கிற எம்ஆர்எஃப் நிறுவனம், இந்த நிறுவனம் கடந்த பல மாதங்களாக கதவடைப்பு செய்யப்பட்டு வருகிறது. அங்க என்ன சொல்றாங்க? குறைந்தபட்சம் அங்க நிரந்தர தொழிலாளி இல்லாத நிலையிலே நிரந்தர தொழிலாளியை நியமிப்பதற்கு பதிலாக நாங்கள் அப்ரண்டிஸை நாங்கள் நியமித்துக் கொள்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு போறாங்க. அந்த அப்ரண்டிஸுக்கு என்ன வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு வயது ஆபத்து இல்லாத தொழில்களிலே பதினாலு வயதுக்கு குறைந்த தொழிலாளர்களை, சிறுவர்களை பணியில் அமர்த்தி கொள்ளலாம் என்று அந்த சட்டம் சொல்லுது. அப்ப என்ன, அந்த ஒரு குழந்தைகளுக்கு இன்றைக்கு இளைஞர்களுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி கல்வியை கூட வழங்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் இந்த சட்டத்தின் மூலம் மறுக்கிறது. அவர்களை குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவதற்கான ஏற்பாடு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. நிரந்தர தொழிலாளர் பல நிறுவனங்களிலே இன்றைக்கு பத்து சதவீதம் இருபது சதவீதம் ஒப்பந்த தொழிலாளர்கள் இருந்தது போக இன்றைக்கு நாடு முழுவதும் பல்வேறு நிறுவனங்களில் நிரந்தர தொழிலாளர்களே பத்து முதல் இருபது சதவீத தொழிலாளர்கள் மட்டுமே நிரந்தர தொழிலாளர்கள் இருக்கிறார்கள்.
கொஞ்சம் தள்ளி வாங்க. போதும் போதும்.
மீதி எண்பது சதவீத தொழிலாளர்கள் கான்ட்ராக்ட் அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில், கேஷுவல் அடிப்படையில் இன்றைக்கு பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக அவர்களை பணியமர்த்தி கொள்ளலாம் என்ற அடிப்படை அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த லேபர் கோடு என்பது திருத்தப்பட்டிருக்கிறது.
இந்த பக்கம் வந்து இல்லை, இப்படி நில்லுங்க சார்.
எனவே தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தொடர்ந்து மோட்டார் வாகன சட்டத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வந்த மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லுகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சட்டம் என்பது அமலுக்கு வந்தது.
இன்றைக்கு பல பொதுத்துறை போக்குவரத்து நிறுவனங்களை இன்றைக்கு சீரழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மோட்டார் வாகன சட்டத்தை நாம் தடுத்து நிறுத்தவில்லை என்றால் நம்முடைய வேலை என்பது பறிபோகும். இன்றைக்கு நேற்றையும் நேற்றைய முன்தினமும் வந்து சேவ் எஸ்டிஎஸ் என்ற ஒரு மாபெரும் ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது. அகில இந்திய அளவிலே மோட்டார் தொழிலில் ஈடுபடுகின்ற மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் வந்து சென்னையிலே கூடி ஒரு கருத்தரங்கம் நடத்தியிருக்கிறார்கள். பொது போக்குவரத்தை பாதுகாக்க வேண்டும். இன்று சுற்றுச்சூழல் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுமானால் தனிநபர் வாகனங்களை இயக்குவதை தவிர்த்து பொது போக்குவரத்தை பலப்படுத்த வேண்டும். இதனால் இதனால் தான் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும், காலநிலை மாற்றத்தை தடுக்க முடியும். எனவே பொது போக்குவரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று மின்சார பேருந்துகள், நாடு முழுவதும் மின்சார பேருந்துகளை இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வருகிறது. இன்றைக்கு மத்திய அரசு தமிழகத்திற்கு கூட இரண்டாயிரம் பேருந்துகளை நாங்கள் மத்திய அரசு நிதியில் இருந்து தருகிறோம் என்ற திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். ஆனால் நம்முடைய மாநில அரசு அதை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? ஒரு பக்கம் மின்சார பேருந்துகள் தமிழக அரசு சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திலே இரண்டு பணிமனைகளை தனியாரிடம் ஒப்படைத்து விட்டது. சாதாரணமாக ஒரு பணிமனை தனியாரிடம் சென்றால் கூட நாம் வந்து உள்ளே போய் சென்று வருவதற்கு அனுமதி இருக்கும். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு தமிழக அரசு அந்த தனியார் ஒட்டுமொத்தமாக நாம் அந்த கேட்டில் உள்ளே கூட பணிமனைக்கு உள்ளே கூட ஒரு சிறுநீர் கழிக்க வேண்டுமானால் கூட உள்ளே செல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறார்கள். இன்னும் பல பணிமனைகளை இன்றைக்கு சென்னையிலே இருக்கிற சற்றேறக்குறைய பதினோரு பணிமனைகளை இன்றைக்கு வெளியேற்றுவதற்கு இந்த மாநில அரசு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறீர்கள். அதே போன்று மத்திய அரசு கொண்டு வருகின்ற அந்த மின்சார பேருந்துகளையும் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு அவர் வழங்கினாலும் அந்த பேருந்துகளை நிரந்தர தொழிலாளர்களை கொண்டு இயக்கக்கூடாது. கான்ட்ராக்டர் அடிப்படையிலே, கேஷுவல் அடிப்படையிலே தொழிலாளர்களை கொண்டுதான் இயக்க வேண்டும் என்ற அந்த திட்டம் என்பது இருக்கிறது. இரண்டாவது, இந்த இந்த பேருந்துகள் வந்தால் மத்திய அரசின் விளம்பரங்கள் பாஜக இங்கே கால் ஊன்றுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலே திமுக அரசு அந்த மின்சார பேருந்துகளை தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய அதை எதிர்த்து வருகிறது. இதுபோன்று பல சட்டங்கள் இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு எதிராக இந்த நான்கு கோடுகள் கடந்த ஐந்தாண்டு காலம் நிறுத்திவிட்ட போதிலும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இன்றைக்கு அமலுக்கு வந்திருக்கிறது. இதனை நாடு முழுவதும் இடதுசாரி தொழிற்சங்கங்களும் இடதுசாரி உடன் சில மத்திய மாநில தொழிற்சங்கங்களை இணைத்து மிக கடுமையான போராட்டங்களை சிஐடி முன்னிறுத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே இந்த போராட்டங்களுக்கு தொழிலாளர்கள் ஆதரவு தர தர வேண்டும் என்று என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.